தீபாவளினா பளிச்சுன்னு ஞாபகத்துக்கு வர்றது பட்டு, பட்டாசு, பலகாரம். பலகாரம் நான் ஞாபகத்துக்கு வர்றது மந்த்ரா கடலை எண்ணெய். அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம். தீபாவளி அன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே கிச்சன்ல இருக்க வேண்டியது மந்த்ரா கடலை எண்ணெய் தான்.
பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் வரி சீரமைப்பு G S T two point O குறித்து குயிஸ் மூலமாக எளிமையான புரிதலுக்கும் சான்றிதழ் பெற்றுக்கொள்ளவும் உடனே லாகின் செய்யவும் people friendly G S T dot com. Vellore பழைய மீன் மார்க்கெட் பகுதியில் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு திறந்தவெளி கடைகள் கட்டப்பட்டது. ஆறு அடி நீளமும் மூன்று அடி அகலமும் கொண்ட சுமார் இருநூற்று ஐம்பது கடைகள் உள்ளன. அனைத்திலும் டைல்ஸ் கற்கள் பதிக்கப்பட்டு தகர கூரை போடப்பட்டுள்ளது. கழிப்பறை வசதியும் உள்ளது. கிருபானந்த வாரியார் ரோட்டில் உள்ள தரைக்கடை வியாபாரிகளுக்கு இங்கே கடை ஒதுக்கப்பட்டது. ஆனால் அவர்கள் தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட கடைகளுக்கு செல்லவில்லை. பழைய இடத்திலேயே வியாபாரத்தை தொடர்ந்தனர். இந்த நிலையில் மாநகராட்சியில் ஆக்கிரமிப்பு கடைகளை அகற்ற முடிவு செய்யப்பட்டது. கிருபானந்த வாரியார் ரோட்டில் கடை அமைத்த வியாபாரிகள் பழைய மீன் மார்க்கெட் பகுதியில் கட்டப்பட்ட கடைகளுக்கு செல்ல அறிவுறுத்தப்பட்டனர். அவர்கள் அங்கே சென்று பார்த்தபோது தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட கடைகளை சிலர் ஆக்கிரமித்திருந்தது தெரியவந்தது. இதனால் அதிர்ச்சியடைந்த வியாபாரிகள் நியாயப்படி குலுக்கல் முறையில் கடைகள் ஒதுக்கப்பட வேண்டும் என வேலூர் கலெக்டர் ஆபீஸில் புகார் மனு கொடுத்தனர்.
எல்லாமே வந்து கலைஞர் கட்சிக்காரு எல்லாமே கடையை உனக்கு நாலு எனக்கு நாலுன்னு சொல்லிட்டு எல்லாம் பெரிய பெரிய ஆளுங்களே கட்சிக்காரங்களே வந்து எல்லாமே பிரித்து பிரித்து கடைங்களை எடுத்துக்கினாங்களே தவிர எங்களுக்கு வந்து இருக்கிறது ஒரு கடை. இன்னும் இல்லாதவங்க இருக்கிறது எல்லாமே நிறைய நிறைய பேருக்கு கடை எங்க கிடையாது, ஒருத்தருக்கும் கடை இல்லை. கொடுத்துக்கிறது இங்கே இருக்கிறவங்கள வந்து அஞ்சு பேருக்கு தான் எட்டு பேருக்கு கடை கொடுத்துருக்காங்க. அந்த எட்டு கடையை வந்து லாஸ்ட்ல கொடுத்துருக்காங்க. எல்லாம் கட்சிக்காரங்க எல்லாம் முன்னாடி பொறுக்கி பொறுக்கி எடுத்துக்கின்னு லாஸ்ட்டு கட்டத்தில் தான் எங்களுக்கு அந்த எட்டு பேர் கடையை கொடுத்துருக்குறாங்க. மிச்சம் இருக்கிறவங்க எல்லாருக்குமே கடை கிடையாது. ஆனால் ஃபஸ்ட்டு வாட்டி அவங்க கடை வாங்க சொல்ல அவங்க கடை கொடுத்த நம்பரு, அவங்க பேரில் கடை நியமிச்சிருக்கிறது எல்லாமே அவங்க கிட்ட இருக்குது. முறை பிரகாரம் எது ஒன்றுமே அவங்க சரியாக செய்யல. எல்லாமே வந்து அவங்க கட்சி பிரகாரம் அராஜகமாக தான் எல்லாமே பண்ணின்னு இருக்கிறாங்க. இப்போ நாங்கள் வந்து அவங்க செய்யணும், நல்லபடியாக எல்லாமே நடக்கணும்னு சொல்லிட்டு கலெக்டர் அம்மாட்ட மனு கொடுக்கறதுக்காக கலெக்டர் ஆஃபீஸுக்கு வந்திருக்கோம்.
மண்டிக்காருக்கு கூட கொடுத்துருக்காங்க, ஹோல்சேல் கடைக்காரருக்கு.
இது ஒரு நல்ல ஒரு முறையாக அம்மா எங்களுக்கு நல்லதை செய்வாங்க, நல்ல ஒரு முடிவு எடுத்து எங்களை நல்லபடியாக குலுக்கல் முறையில் எங்களுக்கு தேர்ந்தெடுத்து கடை கொடுக்க வேணும். கடை இல்லாதவங்களுக்கு கடை கொடுக்கணும், கடையும் குலுக்கல் வைக்கணும், நம்பருங்களும் கரெக்டாக வரணும். அவங்க என்னன்றாங்க, கடை எடுத்துக்கணுங்களா, நீ எங்கன்னா போ, உன்னால என்ன பண்ண முடியுமோ நீ பண்ணிக்கோ, உன்னால என்ன செய்ய முடியுமோ நீ செஞ்சுக்கோன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. யாரு முன்னாடி கடை வாங்கின்னு இருக்கிறவங்க எல்லாம்.
ஒரு கடை நாலு கடை அஞ்சு கடை வாங்கியிருக்காங்க பத்தியா. அவங்க என்னன்றாங்க, உன்னால என்ன பண்ண முடியுமோ நீ பண்ணிக்கோ, உன்னால எங்க போக முடியுமோ நீ போய்க்கோ.
கடை வாங்கல கடை வாங்கல யாரு?
கடை வாங்கணும் எல்லாம் நிர்வாகிங்களே, கடை டிஎம்கே கட்சிக்காரு எல்லாருமே டிஎம்கே கட்சிக்காரு.
டிஎம்கே கட்சிக்காரங்க
அவங்களே பொறுக்கி எடுத்துன்னு நீ என்ன பண்ற நீ பண்ணிக்கோ, நீ என்ன கடையை
கட்சி சொல்லலாமா?
வியாபாரி டிஎம்கேல இருக்காங்க.
உங்களால என்ன செய்ய முடியுமோ, எங்கங்க போக முடியுமோ எங்கங்க வர முடியுமோ நீங்க பண்ணிக்கோங்க, எங்க போனாலும் உங்களுக்கு வேலை ஆகாதுன்றாங்க.
அவங்களும் அவங்களும் வியாபாரி அவங்களும் வியாபாரி தான். ஆனா டிஎம்கே சம்பந்தப்பட்டவங்க. நாங்களும் வியாபாரி தான், இவங்களும் இவங்களும் வியாபாரி தான், அவங்களும் வியாபாரி தான். அவங்க வந்து டிஎம்கேக்கு சம்பந்தப்பட்டவங்க, இவங்க டிஎம்கேக்கு சம்பந்தப்படல. இன்னைக்கு காலையில ஒருத்தர் வந்து டிஎம்கே பெரும்பூர் கேக்குறாரு, நீ தனியா வந்து கேட்டிருந்தா உனக்கு நான் கடை கொடுத்துட்டு இருப்பேனா, ஏமா இவங்களை கும்பல் சேர்க்கணும்னு இந்த அம்மாவை பார்த்து கேக்குறாங்க.
எப்படி
நீ ஏமா இப்ப எல்லாரையும் கூட்டு சேர்க்கிற?
வா நீ அன்னைக்கு பணம் கேட்டவங்க என்ன சொன்னாங்க சொல்லு.
அந்த அம்மா சொன்ன ஒரே வார்த்தை என்ன சொன்னாங்க தெரியுமா? எங்க இருபது பேருக்கும் கடை வந்தா நான் கடை வரதுக்காக நான் போராடுவேன், என் ஒருத்தருக்காக எனக்கு தேவையில்லைன்ற வார்த்தை வந்து போலீஸ் எதிர்க்கவே சொன்னாங்க. இன்னைக்கு வந்து மாநகராட்சிக்குள்ள வந்து கடை ஒதுக்கப்பட்டிருக்கிறது, நீங்க அங்கதான் போகணுன்ற ஒரு தகவல் கொடுங்க. இவங்க எல்லாரும் போறதுக்கு ரெடியா இருந்தாங்க. அதுல நூத்தி இருபத்தஞ்சு கடையில இவங்க இருந்த நூத்தி இருபத்தஞ்சு பேருக்கு கடை கொடுக்காம திமுகவை சம்பந்தப்பட்ட முக்கிய நிர்வாகிகளுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஐந்து கடை, மூணு கடை, நாலு கடைன்னு கொடுத்துட்டு இருக்காங்க. அதே அந்த கடையை வந்து யாருக்கும் இல்லாம இந்த நூத்தி இருபத்தஞ்சு பேருடைய பேர் நாம் மாநகராட்சியில பதிவாயிருக்குது. அந்த நூத்தி இருபத்தி அஞ்சு பேரை எடுத்து யார் யாருன்னு அவங்க எடுத்து, ஏன்னா ஏற்கனவே அவங்க எல்லாம் பில்லு போட்டிருக்காங்க. அந்த ஒரு ரெண்டு பில்லு காட்டுங்க அவங்களுக்கு. அந்த பில்லு பில்லு இருக்கு, பில்லு
ஆமா, பில்லு மூட்டை காட்டுப்பா, அப்படியே காட்டு பையன்
ரூபாய்லாம் கட்டியிருக்கிறோம் நாங்க மாநகராட்சிக்கு.
இருக்கு. இந்த மாதிரி இந்த மாதிரி பில்லெல்லாம் இருக்கு.
நூறு ரூபாய்
இவங்களுக்கு அந்த நகராட்சியில வந்து எப்படியும் வந்து இந்த ஸ்லிப்புன்னும் போது இருக்கும். அவங்களுக்கு எடுத்துன்னு போய் அந்த நூத்தி இருபத்தஞ்சு பேருக்கும் கடையை ஒதுக்கிட்டு மிச்சம் இருக்கிற கடை யாருக்கு ஒன்னா கொடுக்கணுங்க. அதாவது ஒரு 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 கடை வாங்க சொல்ல ரேஷன் கார்டு வாங்கி ஆதார் கார்டு வாங்கினா எந்த குடும்பத்துல சம்பந்தப்பட்ட எந்த குடும்ப சம்பந்தப்பட்டவங்களுக்கு கடை வந்திருக்குன்றது கரெக்டா தெரியும்.
காமி காமி காமி. இந்த அம்மாட்ட ஒரு கட்டு
தயவு செய்து கலெக்டரும் கலெக்டர் முன்னிலிருந்து கலெக்டர் முடிவெடுத்து கமிஷன் கமிஷனர் கமிஷனர் கிட்ட சொல்லி எங்களுக்கு வந்து அனைவருக்கும் குலுக்கல் முறையில தேர்ந்தெடுக்கப்பட்டு கடையை ஒதுக்கிட்டு மிச்சம் இருக்கிற கடை யாருக்கு கொடுத்தாலும் எங்களுக்கு ஆபரேஷனே இல்லை.
ஆள் கொஞ்சம் கொஞ்சம் வாங்குங்க கையில.
அதனால வந்து இவங்களுடைய கோரிக்கை, இவங்களுடைய பேச்சுக்கு கோரிக்கையா சொல்றோம். இவ்வளவு பில்லு கட்டிக்கிறாங்க, இவ்வளவு கட்டணம் இவருக்கு கடை இல்லை. இன்னைக்கு கடை இல்லாம நடுத்தெருல வந்து இந்த வயசான காலத்துல இதுக்கு மேல போய் இவர் எப்படி சம்பாதிப்பாரு?
சொல்லு. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் கட்டிக்கிறாங்க.
எங்க போய் சம்பாதிக்க முடியும்?
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும்
கடையில தான் உட்காந்து நாங்களும் வியாபாரம்
இந்த கடைக்காக இந்த
கட்டிக்கிறாங்க.
பண்றோம்.
கடைக்காக தான் இந்த கடைக்காக தான் இவ்வளவு போராட்டம் பண்ணிருக்கோம்.
ஆரம்ப.